முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் மனைவி ஹதீஜா அம்மையார் அவர்கள் தீனுல் இஸ்லாத்துடைய வளர்ச்சிக்காக பல தியாகங்கள் செய்தார்கள். தன் செல்வத்தை வாரி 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 வழங்கினார்கள். அந்த காலத்திலே தொழுகை கடமை இல்லை, பெரிதாக வணக்க வழிபாடுகள் கடமை இல்லை. எந்த அளவுக்கு தெரியுமா? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மௌத்தாகிறார்கள், அவர்களுக்கு ஜனாசா தொழுகை கூட நடத்தப்படவில்லை. ஏன்? கடமை இல்லை இந்த காலத்திலே. ஆனால் Allah உடைய சலாம் கிடைத்தது அந்த பெண்ணுக்கு. எவ்வளவு பெரிய பாக்கியம்! Allah உடைய சலாம் கிடைப்பதாக இருந்தால் என்ன பெரிய அமலை செய்திருப்பார்கள். நோன்பு கடமை இல்லை, தொழுகை கடமை இல்லை, ஜக்காத்து கடமை இல்லை, வணக்க இதர வள வழிபாடுகள் கடமை இல்லாத காலம் அது. வாரி வழங்கினார்கள். முதலாவது அமல். அடுத்தது தன் கணவனுக்கு மரியாதை செலுத்தினார்கள், ரெஸ்பெக்ட் பண்ணினார்கள். இன்று தாய்மார்கள், இன்றைய பெண்கள் எந்த அளவுக்கு கணவனை மதிக்கிறார்கள் யோசித்து பாருங்கள். சக்கராத்திலே இருக்கிறார்கள் ஹதீஜா அம்மையார் அவர்கள். அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அருகாமையிலே இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மெசேஜ் கிடைக்கிறது, தன்னுடைய மனைவி வீட்டிலே சக்கராத்திலே இருக்கிறாள் என்று. பார்ப்பதற்கு வருகிறார்கள், பார்ப்பதற்கு விரைந்து வருகிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு நாற்பது அடி தூரத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கஸ்தூரி வாடை, அவர்களுடைய மனம் ஹதீஜா அம்மையாருக்கு விளங்கிவிட்டது. அறையிலே இருக்கிறார்கள், எழுந்து நிற்க முடியாது, அந்த அளவுக்கு சக்கராத்துடைய வருத்தம். என்ன செய்தார்கள் தெரியுமா? தன் கணவன் வீட்டுக்கு வருகிறார் என்பதை அறிந்து விட்டார்கள். கண்ணியப்படுத்த வேண்டுமே, எழுந்து நிற்க முடியாது. மகளை அழைத்தார்கள். மகளே, மகளே, என்னை நீங்கள் எழுப்ப வேண்டும். ஒரு கையை மகளுடைய கழுத்திலே போட்டார்கள், மறு கையை சுவற்றிலே ஊண்டி பிடித்து எழும்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். எழும்புவதற்கு கணவன் வந்து கொண்டிருக்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கொண்டிருக்கிறார். சொன்னார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, தாயே, சக்கராத்துல இருக்கிறீங்க, சக்கராத்துல இருக்கிறீங்க, உட்கார்ந்து கொண்டிருந்தால் என்ன பெரிய பாவமா கிடைக்க போகிறது? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என் அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையாக மாற்றுங்கள். சொன்னார்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அவர்களுடைய மகளை பார்த்து, என் மகளே, உங்களுடைய வாப்பா வீட்டுக்குள்ளால் நுழையும் பொழுது என் வாழ்நாளிலே ஒரு தடவை ஏனும் நான் உட்கார்ந்து அவரை வரவேற்றது கிடையாது, வரவேற்றது கிடையாது. எழுந்து நின்றுதான் நான் அவரை welcome பண்ணுவேன், வரவேற்பேன். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் கூட என்னால் எழுந்து நிற்காமல் முடியாது, நான் எழுந்து நின்றுதான் அவரை வரவேற்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கையை மகளுடைய கழுத்திலே மறுகையை சுவற்றிலே ஊண்டி பிடித்து எழுந்து நின்று தன் கணவனை வரவேற்றார்கள். எவ்வளவு பெரிய அஹ்லாக், எவ்வளவு பெரிய நற்குணம்.